என் புள்ள நல்லா இருக்கட்டும், நான் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணடா. எப்பா உனக்கு தனியாக நான் வீடு கட்டி பிள்ளை என்ன கூட கேட்காத இட்டுன்னு போயிட்டாங்களே. என் புள்ள நல்லா இருக்கிறான்னு இட்டுன்னு போனாங்க, நல்லா நடக்க வச்சு இட்டுன்னு போனாங்களே. என் புள்ள நின்று நிற்பான்னு நினச்சேனே, நான் என் புள்ள இப்படி அமிச்சேன். அப்புறம் பார்த்தா என் புள்ள உடம்பு புள்ள காயம். நான் நல்லா தானே அமிச்சேன் என் புள்ளைய. என் புள்ளைய திருப்பி தருவாங்களா? எவன் இட்டுன்னு போனானா அவன் என் கண் எதிர வரணும்.
அவனுக்கு எதுனா ஒரு தண்டனை கொடுக்கணும். என் புள்ளிக்கு நியாயம் கிடைக்கணுங்க.
என் பேய் புள்ளைய
என் புள்ளிக்கு நியாயம் கிடைக்கணுங்க.
அவர் வெள்ளிக்கிழமை அரெஸ்ட் பண்ணார். எங்களுக்கே தெரியாது. சீரியஸாக இருக்காருன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிருக்கேன்னு தான் சொன்னாங்க. அங்கே கூப்பிட்டு போயிட்டு புதன்கிழமை 1 மணிக்கு, மதியானம் 1 மணிக்கு ஃபோன் வருது. இதுமாரி ஜிஹெச்சில் வந்து உடம்பு அடிபட்டு கை கால் எல்லாம் வீங்கி இருந்தது, பின்னாடி இடுப்பு எல்லாமே வீங்கி போய் தான் இருந்தது. அவர் போயிட்டு பெட்டில் போய் நான் பார்த்தேன், கையெல்லாம் தொட்டு பார்த்தேன், கையெல்லாம் ஐஸ் மாதிரி இருந்துச்சு. அவருக்கு ஒரு நிதானமே இல்லை. இப்போ நானும் என் பொண்ணும் தான் அனாதை. என் குழந்தைய போன வாரம் தான் வந்து பார்த்துட்டு போனார். அதுக்குள்ளே இதுமாரி ஆயிடுச்சு. அவள் வாயை திறந்து அப்பான்னு சொன்ன அந்த வார்த்தை கூட அவர் கேட்கல. ஆமாம், அவர் எதனால், ஆமாம் அவர் நல்லா போனார், அதே மாதிரி வரணும். அவர் எதனால் இதுமாரி ஆனாருன்றது எங்களுக்கு தெரியணும். அப்போ தான் நாங்கள் பாடி வாங்குவோம். அது வரைக்கும் நாங்கள் வாங்க மாட்டோம்.
அங்கே அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஃபைட் வந்திருக்கு. அதாவது 2024ல் அரெஸ்ட் பண்ணி கூட்டுன்னு போயிருக்காங்க. அந்த 24லேருந்து அவர் மாதம் மாதம் சைன் பண்ண போகிறாரு. 3 போலீஸ் வந்து வீட்டாண்ட வந்து கூப்பிட்டுன்னு போயிருக்காங்க. அவன் அவங்க அம்மா கையில் சொல்லிட்டு தான் நல்லா தான் போயிருக்கான்.
உடம்புல நான் தான் சார் ஐசியூவில் இருந்தேன். ஐசியூலேருந்து பார்த்தா ஃபுல்லாக தோல்லாம் கால்லேருந்து வழி நிற்குது. 57 ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா 30, அதுக்கப்புறம் 0. கீன்னு வந்து அந்த ஹார்ட் பீட் கம்மியாகுது. இது ஒரு ட்ரீட்மெண்ட்டு, இது பண்ணால் அவன் ரெடி ஆகிடுவான். எனக்கு தெரிஞ்சிச்சு சார், அவன் ரெடி ஆக மாட்டேன் தெரிஞ்சு போச்சு.
பிள்ளை என்ன கூட கேட்காத இட்டுன்னு போயிட்டாங்களே. என் பிள்ளைய என்ன கேட்காத இட்டுன்னு போயிட்டாங்களே. இட்டுன்னு போய் ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போனாங்க. என் பிள்ளை நல்லா இருக்கிறான்னு இட்டுன்னு போனாங்க. நல்லா நடக்க வச்சு இட்டுன்னு போனாங்களே. இட்டுன்னு போய் கையெழுத்து போட்டு இட்டுன்னு வர விட்றேன்னாங்க. அப்புறம் பார்த்தா என் பிள்ளை சீரியஸ் ஆகுது, ஹாஸ்பிட்டலில் போட்டு வச்சுக்கிறாங்க.
என் பிள்ளைய ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தா என் பிள்ளைய கட்டி போட்டு வாயில எல்லாத்தையும் சொறி வச்சுட்டு படுக்க வச்சுக்கிறாங்க. என் புள்ள நின்று நிற்பான்னு நினச்சேனே, என் புள்ள நின்று நிற்பான்னு நினச்சேன். பார்த்தா என் புள்ள சேர்ல கட்டி போட்டு வச்சுக்கிறாங்க.
கட்டி போட்டு வச்சாங்க.
நான் என் புள்ள இப்படி அமிச்சேன், என் பிள்ளை நான் நடக்க வச்சு தானே அமிச்சேன், என் பிள்ளை நான் நடக்க வச்சு தானே அமிச்சேன்.
இங்கேருந்து நல்லா போனான் புள்ள, நல்லா போனான்ல. வண்டியில ஏற்றி வைக்கிறான்ல, வண்டியில ஏற்றி வைக்கிறாங்கப்பா, வண்டியில ஏற்றி வைக்கிறாங்கப்பா புள்ளைய.
என் புள்ள நல்லா நடந்துக்கினே தானே வண்டியில் ஏறி போச்சு.
என்ன சொல்லி கூட்டிட்டு போனாங்கம்மா?
என் புள்ள கையெழுத்து போடுறதுக்கு வரல, இட்டுன்னு போயிட்டு நான் கையெழுத்து போட்டு நான் அமுச்சு வச்சிடுறேன் நாங்களே. இட்டுன்னு போயிட்டு என் புள்ளைய ரொம்ப சீரியஸ் ஆகுதுன்னு எனக்கு ஃபோன் வருதே. என் புள்ளைய பார்த்தா ஒன்றுமே இல்லையே, என் புள்ள ஒன்றுமே இல்லையே, என் புள்ள ஒன்றுமே இல்லை.
இப்போ ஜெயிலே இறந்துட்டாரா? இங்க கூட்டிட்டு வந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்தாரா?
ஜெயிலே அவன் ரொம்ப முடியாதாயிட்டு இங்கே சும்மானா இட்டுன்னு வந்து வாயிலெல்லாம் சொருவிட்டு நல்லா தான் இருக்கிறான், நாங்கள் இட்டுன்னு வந்தோம், இங்கே வந்து பெத்தா ரொம்ப இதுவாகி போச்சு அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்களே.
ஜெயிலே இறந்துட்டுக்கிறாங்க. ஆனால் இங்கே எடுத்துன்னு வந்து எங்களுக்கு சும்மா குளுக்கோஸ் ஏறுது குளுக்கோஸ் ஏறுதுன்னு சொல்லிட்டு பார்த்தாரு, சொருகி வச்சுக்கிறாங்க. அங்கேயே போயிடுச்சு.
என் புள்ள ஒன்றுமே இல்லையே, என் புள்ள சும்மா நான் இதை பண்ணுறேன் அத்தை பண்ணுறேன்னு. அப்புறம் பார்த்தா என் புள்ள உடம்பு புள்ள காயம். நான் நல்லா தானே அமிச்சேன் என் புள்ளைய,
வாயெல்லாம் ரத்தம், வாயெல்லாம் போயிடுது, பல்லுலாம் ஒடிஞ்சு போய்க்குது.
என் புள்ளைய நான் நல்லா தானே அமிச்சேன். என் புள்ளைய நீங்கள் பார்த்துக்கிறீங்களா? ராஜா மாதிரி இருப்பானே என் புள்ள. என் சாவரத்தை இது மாதிரி பண்ணிட்டாங்களே, என் புள்ளைய திருப்பி தருவாங்களா? நான் என் பிள்ளை நான் நல்லா அமிச்சேனே, என் பிள்ளை நான் நல்லா அமிச்சேனே.
ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு என்னம்மா சொல்றாங்க?
நான் அவங்ககிட்ட நான் பேசலையே, நான் அவங்கள பேசலையே, நான் பேசலை,
ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்கிறேன், வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
நீங்க பார்க்கும்போது உடம்புல காயம் இருந்துச்சாமா?
என்கிட்ட சொல்லவே இல்லை.
ஆமாம், ஃபுல்லாக அப்படி இப்படி கண்ணி போயிடுது, அடிச்சு அடிச்சு கருப்பு கருப்பா.
ஆமாம், உடம்பு ஃபுல்லாக காயங்குது, கை கால் எல்லாமே காயமாக்குது. ஏன் அப்படி வந்துச்சே? நான் நல்லா தானே என் புள்ள அமிச்சேன். என்னடா பாவம் பண்ண என் புள்ள, என்ன பண்ணான் என் புள்ள, என்ன பண்ணான்?
இல்ல அரெஸ்ட் பண்ணும்போது உடம்பு சரியில்லாம இருந்தாருன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை, என் புள்ள நல்லா போகிறானே, ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டாங்க, நல்லா தாங்கிறான் என் புள்ள, நல்லா இருக்கிறான் தானே இட்டுன்னு போனேன். நல்லா இருக்கிறானே என் புள்ள எப்படி சீரியஸ் ஆச்சு? என் புள்ள சீரியஸாக இப்படி இருக்கிறான் எப்படி கழட்டி வச்ச? என் புள்ள எப்படி கழட்டி வச்ச?
சரி, அவனுக்கு நோவு இருந்திருந்தாக்கா நீங்கள் இட்டுட்டு போயிடக்கூடாது இல்லையா?
என் புள்ள இட்டுன்னு போயிருக்கக்கூடாது, என் புள்ள இங்கே விட்டு போயிருக்கணும்.
விட்டு போயிருக்கணும்.
விட்டு போயிருந்தானா நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துருப்போம்ல.
அப்போ நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்போம், நாங்கள் வந்திருப்போம், கூட பதில் சொல்லியிருப்போம்.
அதை விட்டுட்டு என் புள்ளைய ஏன் எடுத்துட்டு போனேன்?
நீ ஏன் சொல்ல? அவன் நோவு இல்லை, எதுவுமே நோவு கிடையாது.
என் புள்ளை இட்டுன்னு போனேன், இட்டுன்னு போய் நல்லா போன புள்ளைய வச்சு இதுமாரி கழட்டிட்டாங்களே, அவங்க நல்லா இருப்பாங்களா? எவன் இட்டுன்னு போனானா அவன் என் கண் எதிர வரணும், அந்த புறம்போக்கு அவன் வரணுங்க, என் கண் எதிர வரணும்.
வரணும், யார் இட்டு போனால் வரணும்.
என் புள்ள அடிச்ச மாதிரி அவனை என் புள்ளை அவனை வர சொல்லு, வர சொல்ல. என் புள்ள நல்லா தான் நடந்து போனா, என் புள்ள நல்லா தான் நடந்து போனா, என் புள்ள நல்லா போனானே.
பணி நீங்க பண்ண கொலவளுக்கு போனாம
என் புள்ளைய இது மாதிரி பண்ணிட்டாங்களே, என் சாவர மாட்டேன், என் புள்ளைய போச்சே, என் புள்ள போச்சே, என் புள்ள வானா வருமா, என் புள்ள வானா வருமா? எவ்வளோ
உங்ககிட்ட என்னம்மா சொல்லிட்டு
புடிமா ஏமா உயிர்
புள்ள என் புள்ள
போனாரா? நீங்க பேசினாரா உங்ககிட்ட
புடிமா புடிமா உயிர்
என்கிட்ட
கொஞ்ச நேரம்?
போய்.
பேசலையே. நான் ஒரு பெத்தவகிட்ட புள்ளைய எட்டுன்னு போற சொல்லிட்டு போனா போகக்கூடாதா?
எப்படி கேட்காத கொள்ள இட்டுன்னு போகலாம்? நான் இல்லையே, நான் துணி துவைச்சிட்டு வராங்கட்டி என் புள்ளை இட்டுன்னு போயிட்டுக்கிறாங்களே. என் புள்ள சின்ன புள்ள சொல்கிறேன்மா, அண்ணனை இட்டுன்னு போயிட்டாங்கம்மா, அண்ணன் இட்டுன்னு போயிட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் கையெழுத்து கேட்குறாங்க, கையெழுத்து போடு வந்து அங்கே வந்து மிரட்டுறாங்க. வீட்டாண்ண வந்து கையெழுத்து போடு, இல்லை நாங்கள் யாருன்னா இட்டுன்னு வரோம், நீங்கள் போங்க, நாங்கள் வந்து நாங்கள் கையெழுத்து போடுறோம். இல்லை நீ கையெழுத்து போட்டு ஆகணும். என் பிள்ளைய மிரட்டுறாங்க, என் சின்ன பிள்ளைய இல்லை நான் யாருன்னா இட்டுன்னு வரேன்னு சொல்கிறானே, எங்களுக்கு எவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, நாங்கள் யாருன்னா இட்டுன்னு வரோன்னு சொல்கிறோமே. இல்லை அவ்வளோ சீக்கிரம் கையெழுத்து இட்டுன்னு போய் என் பிள்ளைய என்ன பண்ணாங்களோ ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போய் டெஸ்ட் பண்ணி கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி அநியாயம் பண்ணிட்டாங்களே. என் பிள்ளைய போல புள்ள யார் தருவா?
போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களாம்மா?
என் புள்ள. ஆமாம், நாங்கள் போலீஸ் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துக்குறோம். அவன் வரணும், அவன் என் கண் எதிர வரணும், அவனை நான் சாவடிக்கணும். அவன் புள்ள வச்சிருக்க மாட்டான், அவன் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டான், அவனை சாவடிச்சிருந்தேன். நான் சாவடிக்கிறேன். அவன் வீட்டில் என்ன சொல்கிறான்னு பார்க்குறேன், நான் சாவடிக்கிறேன். அவனை வர சொல்லு. என் புள்ளைய போல என் புள்ளைய இட்டுன்னு போனால, என் புள்ளைய நடக்க வச்சுட்டு போனால, டே வாடா, என் புள்ளைய வண்டியில் உட்கார வச்சுட்டுன்னு போனால, என் புள்ளைய அதே மாதிரி இட்டுன்னு வந்து விட சொல்லு. என் புள்ளைய அதே மாதிரி இட்டுன்னு வந்து விட சொல்லு. என் புள்ள தான் என் குடும்பத்தையே சுமப்பான், என் புள்ள தான் என் குடும்பத்தை சுமந்தான், என் புள்ள தான் என் கஷ்டத்தை எடுத்துக்கினான். என் புருஷன் இல்லை, என் புருஷன் இல்லை. என் 3 பிள்ளைங்களை வச்சு நான் எப்படியும் நான் காலத்தை ஓட்டினேனே. என் புள்ளி இது மாதிரி அநியாயம் பண்ணிட்டானே, அவன் நல்லா இருப்பானா? அவன் நல்லா இருக்க மாட்டான். அவனை நீங்கள் கண் எதிர இட்டுன்னு வரணும். அவனை நீங்கள் கண் எதிர இட்டுன்னு வாங்க, அவனை இட்டுன்னு வாங்க, அவனை இட்டுன்னு வாங்க. அவனை நான் தொடப்ப கட்டில அவனை அடிக்கிறேன் நான். அவனை இட்டுன்னு வாங்க. என் பிள்ளை நடக்க வச்சு இட்டுன்னு போனால,
அவனுக்கு எதுனா ஒரு தண்டனை கொடுக்கணும். என் புள்ளிக்கு நியாயம் கிடைக்கணுங்க.
என் பேய் புள்ளையே
என் புள்ளிக்கு நியாயம் கிடைக்கணுங்க. என் புள்ளிக்கு நியாயம் கிடைக்கணும். அவனுக்கு எதுனா ஒன்று பண்ணணும். என் புள்ளிய இட்டுக்குன்னு போனானுங்க. ரெண்டு பேரும் இட்டு போனானுங்க சார். அவனுக்கு நியாயம் கிடைக்கணும். என் புள்ளிக்கு நியாயம் கிடைக்கணும்.
போனியடா.
நாங்கள் நியாயம் கிடைக்கணும் சார்.
வீட்டுக்காருக்கு ஒரு தீர்ப்பு வேணும். எங்கள் வீட்டு
எப்போம்மா அரெஸ்ட் பண்ணாங்க?
அவர் வெள்ளிக்கிழமை அரெஸ்ட் பண்ணார். எங்களுக்கே தெரியாது.
அப்போ நீங்கள் இருந்தீங்களா? உங்க கூட இருந்தாரா?
இல்லை, அம்மா வீட்டில் இருந்தேன். உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு அம்மா வீட்டில் இருந்தேன் நான். எங்கள் வீட்டுக்காரர் வெள்ளிக்கிழமை அரெஸ்ட் பண்ணாங்க. புதன்கிழமை இதுமாரி சீரியஸாக இருக்காருன்னு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க.
பேசு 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 பேசு, அழாதீங்க.
எனக்கும் என் குழந்தைக்கும் என்ன தீர்ப்பு? எங்கள் வீட்டுக்காரர் நல்லா கூப்பிட்டு போனாங்க. எப்படி இறந்தார்? அவருக்கு கை கால் எல்லாம் அடி. அவருக்கு யார் என்ன பண்ணா எனக்கு பதில் சொல்லணும்.
எனக்கு அடித்த போலீஸ்காரங்கள எனக்கு பதில் சொல்லணும். அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும். அது தெரியாது. எங்கள் பாடி எங்கள் கையில் வரக்கூடாது. எங்களுக்கு புதன்கிழமை தான் தெரிஞ்சது. எனக்கு எதுவுமே தெரியாது. புதன்கிழமை இதுமாரி சீரியஸாக இருக்காருன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்துன்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அப்போ தான் எங்களுக்கு தெரியும். அவர் போகும்போது நல்லா தான் போனார். அவருக்கு உடம்புல எந்த பிரச்சனையுமே இல்லை.
ம்.
இதான் அடிதடி கேஸ்.
தடி கேஸுன்னு தான் சார் இது.
அவர் கோர்ட்டில் அவர் சைன் ஆஜர் ஆகலன்னு சொல்லி கூப்பிட்டு விசாரிச்சுட்டு கூப்பிட்டு போனாங்க
ஆஜர் ஆகல, விசாரிச்சு அனுப்பிச்சிடுறேன்னு தான் இட்டுன்னு போனாங்க.
ம்.
ஸ்டேஷனுக்கு. இப்போ அங்கே போனால் அவர் சைன் போட ஒரு கேஸில் பார்க்கவே இல்லை. வெள்ளிக்கிழமை கூப்பிட்டு போனேன்னு சொன்னாங்க. அவர் என்னை பார்க்கவே இல்லை.
நீங்க கடைசியா என்னைக்கும்மா பார்த்தீங்க?
அவரை நான் பார்க்கவே இல்லை சார். நான் வீட்டில் நான் அம்மா வீட்டில் தான் இருக்கேன்.
ஆ.
அவரை கடைசியாக பார்க்கவே இல்லை.
ஆ. ஆ.
ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிருக்கேன்னு தான் சொன்னாங்க.
ஆ.
அங்கே கூப்பிட்டு போயிட்டு புதன்கிழமை 1 மணிக்கு மதியானம் 1 மணிக்கு ஃபோன் வருது. இதுமாரி ஜிஹெச்சில் வந்து சீரியஸாக இருக்காங்க, ஸ்டாலின் ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக இருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க.
ஸ்டான்லி
ம்.
அப்போ தான் வந்து எனக்கே தெரியும். அவங்க வீட்டுக்காரரை கூப்பிட்டு போய் என்ன பண்ணாங்க ஏது பண்ணாங்க எனக்கு தெரில. குரோம்பேட்டில் ஸ்டேஷனுக்கு வந்து 3 போலீஸ்காரங்க தான் அடிச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அவர் மேல இந்த கேஸ் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு முன்னாடியே?
ஆ தெரியும்.
ஆ தெரியும்.
ஆ.
மேரேஜ் ஆன பிறகே இருந்துச்சு அந்த கேஸு.
ஆ.
அவர் சைன் கோர்ட்டில் சைன் ஆஜராகாத போயிட்டார். அதுக்கோசரம் விசாரணைக்கோசரம் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவர் அந்த கோர்ட் அட்டன் பண்ணலை, சைனும் போடலை.
நீங்க ஹாஸ்பிட்டல்ல பார்க்கும்போது அவருக்கு உடம்புல அடிபட்டு இருந்ததா?
ஆமாம், உடம்பு அடிபட்டிருந்து, கை கால் எல்லாம் வீங்கி இருந்தது. பின்னாடி இடுப்பு எல்லாமே வீங்கி போய் தான் இருந்தது.
ஆ.
போய்
ஆ.
அவர் போயிட்டு பெட்டில் போய் நான் பார்த்தேன்.
பார்த்தாப்பா பெட்டில் கையெல்லாம் ஐஸ் மாதிரி இருந்தது.
கையெல்லாம் தொட்டு பார்த்தேன். கையெல்லாம் ஐஸ் மாதிரி இருந்துச்சு. அவருக்கு ஒரு நிதானமே இல்லை, இப்போ
ஆ. ஆ.
உயிரே இல்லாத மாதிரி தான் இருந்தான்.
உயிரே இல்லை. நான் குரலை கூப்பிட்டு பார்த்தேன், கையை தட்டி தட்டி பார்த்தேன், ஒரு நிதானமே இல்லை.
உடம்பு துணி எடுத்துட்டு பார்த்தா உடம்பெல்லாம் காயம்.
ஆ.
கைக்கு அவர் கறி
என்ன வேலைம்மா செய்றாரு அவரு?
அவர் கறிக்கடை வச்சுருக்காங்க.
கடை வச்சிருக்காரு, டிரைவர் வேலைக்கும் போவாப்புல.
காரு வாங்கி கொடுத்தோம், காரும் ஓட்டுவார்.
ஆ.
கறிக்கடையில் கறிக்கடை வேலையும் செய்வார்.
கார் வாங்கி கொடுத்தோம்.
ஆ.
இப்போ நானும் என் பொண்ணும் தான் அனாதை. எனக்கு ஒரு வழி சொல்லணும்னு எங்கள் வீட்டுக்காரருக்கு என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை.
இப்போ குழந்தையோட நீங்க
பிஏ படிச்சிருக்கான், பிஏ படிச்சிருக்காப்பா அவன்.
ஆமாம், பிஏ படிச்சிருக்கேன். அவர் 10th தான் படிச்சிருக்கார், நான் பிஏ படிச்சிருக்கேன்.
ஆ.
எனக்கு எதனா ஒரு வேலை, எனக்கு எதனா என் குழந்தையே எனக்கு பின் காலத்தில் எதனா வேணுன்ற பணிவிடை பண்ணணும், எதனா ஒன்று செய்யணும்.
எனக்கும் அவனுக்கு எதனா ஒரு வேலையும் அந்த குழந்தைக்கு பின் காலத்துக்கு எதனா ஒரு இது பண்ணணும்ப்பா. என் பொண்ணு அனாதையா நிற்கிது இன்னைக்கு, என் பேத்தியும் அனாதையா நிற்கிது.
நானும் என் குழந்தையும் தான்.
என் குழந்தைக்கும் என் பொண்ணுக்கும் ஒரு வழி கிடைக்கணும்.
உங்க குழந்தையெல்லாம் எப்படிம்மா பார்த்துப்பாரு? ரொம்ப பாசமா இருப்பாரா?
ஆ பார்த்துக்குவாரு.
என் குழந்தைய போன வாரம் தான் வந்து பார்த்துட்டு போனார்.
வந்து பார்த்துட்டே போனான்.
ஆ.
அதுக்குள்ளே இதுமாரி ஆயிடுச்சு.
கழுதை ஞாயிற்றுக்கிழமை வந்தால் கல்யாண நாள், ரெண்டாவது வருஷம் தொடங்குது.
அவள் வாயை திறந்து அப்பான்னு சொன்னான். அந்த வார்த்தை கூட அவர் கேட்கல.
ம்.
அது சொன்னார், நான் சரியாயிடுவேன், நான் வந்துடுவேன்ற மாதிரி சொன்னார். அதுக்குள்ளே ஹாஸ்பிட்டலில் இதுமாரி அடித்து, போலீஸ்காரங்க அடித்து கொடுமை பண்ணி வயிற்று மேலெலாம் ஏறி மிதிச்சு கொடுமை பண்ணி அவரை
ஞாயிற்றுக்கிழமை வந்தால் கல்யாண நாள்ப்பா, ரெண்டாவது வருஷம் தொடங்குது.
ம்.
சாவடிச்சிருக்காங்க.
இப்போ இதுக்கு எதனா ஒரு தீர்ப்பு சொல்லணும். எங்கள் வீட்டுக்காருக்கு என்ன ஆச்சு, ஏதாச்சு, எப்படி அடிதடி சன், எப்படி அவர் அடித்தாங்க, எதுக்காக அடித்தாங்க, அவர் நல்லா தான் கூப்பிட்டு போனாங்க, எதனால அவருக்கு இதுமாரி ஆச்சுன்றது தெரியணும் எனக்கும்.
இப்போ பாடி கொடுக்குறேன்றாங்களே, என்னம்மா சொல்கிறாங்க?
இப்போ பாடி கொடுக்குறேன்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கு முடிவு தெரியாத நாங்கள் வாங்க மாட்டோம்.
ஒரு முடிவு தெரியாமல் நாங்கள் வாங்க மாட்டோம்.
ம்.
இதுக்கு ஒரு முடிவு தெரியணும்.
எனக்கும் என் பிள்ளைக்கும் ஒரு முடிவு தரணும்.
எனக்கும் என் பொண்ணுக்கும் ஒரு முடிவு தெரியணும். என் குழந்தைக்கும்.
குழந்தைக்கு ஒரு வயசு தான் ஆகுது.
ஒரு வயசு தான் ஆகுது.
கல்யாணம் 22ஆம் தேதி வந்தால் ஒரு ரெண்டாவது வருஷம் தொடங்குதுப்பா கல்யாணம்.
2 வருஷம் தான் ஆகுது.
2 வருஷம் தொடங்க போகுது இந்த
ஆ.
போன வருஷம் தான் எங்கள் வீட்டுக்காரர் கூட கல்யாண நாள் கொண்டாடுறேன்.
ஞாயிற்றுக்கிழமை வந்தால். போன வருஷம் கல்யாண நாள்
சொல்லுமா.
போன வருஷம் எங்கள் வீட்டுக்காரர் கூட கல்யாண நாளில் கொண்டாடுறான்.
கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடினாங்க,
எங்கள் வீட்லேயும் அவங்க மாமியார் வீட்லேயும் கல்யாண நாள் கொண்டாடுறேன். இந்த வருஷம் எங்கள் வீட்டுக்காரர் இல்லை.
ஃபோட்டோலாம் வச்சுக்குது. இந்த வருஷம் இல்லை.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இந்த போலீஸ்காரனுங்க என்ன பண்ணாங்க, ஏது பண்ணாங்க, எதனால செத்தாங்க, ஒரு இது தெரிஞ்சு உண்மை தெரியணும்.
ஆமாம், அவர் எதனால், ஆமாம் அவர் நல்லா போனார், அதே மாதிரி வரணும். அவர் எதனால் இதுமாரி ஆனாருன்றது எங்களுக்கு தெரியணும்.
யாரால இந்த மாதிரி ஆச்சுன்னு.
அப்போ தான் நாங்கள் பாடி வாங்குவோம். அது வரைக்கும் நாங்கள் வாங்க மாட்டோம். இதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லணும்.
என் குழந்தைக்கும் என் பேத்திக்கும் ஒரு வழி கிடைக்கணும்.
வீட்டுக்காருக்கு என்ன ஆச்சு, யார் என்ன பண்ணா, அவர் என்ன பண்ணார், அவர் எதனா தப்பு பண்ணாரா, அவருக்கு வரும்போது எந்த நோய் நொடி இல்லாத எல்லாம் செக் பண்ணி தான் அனுப்பிச்சாங்க.
அவர் ஒரு படிச்சிருக்கிறா, அவருக்கு ஒரு கவர்மெண்ட்ல என்ன ஒரு வேலை கிடைக்கணும்.
இப்போ ஏன் பொணமானார்?
இப்போ போலீஸ் என்னம்மா சொல்கிறாங்க?
நாங்கள் அடிக்கலன்றாங்க.
போலீஸ் நாங்கள் அடிக்கல. அன்றைக்கே நான் உள்ளே கேட்டேன் ஹாஸ்பிட்டலில், நான் தொட்டு கூட பார்க்கல அப்படின்னு சொன்னாங்க. நான் தொட்டே பார்க்கல அப்படின்றாங்க.
ஆ.
ஆனால் இப்போ கை காலெல்லாம் அடி,
வீட்டுக்காரர் தான் 3 நாள் சாப்பாடு மயங்கி விழுந்துட்டான் அப்படின்றாங்க.
அது எப்படி அடிபட்டு?
அது எப்படி அடிபட்டிருக்கும் சொல்லுங்கள். எங்களுக்கு என் வீட்டுக்காருக்கு என்ன முடிவுன்றது நான் தெரிஞ்சுக்கணும். ஆனால் அது வரைக்கும் நான் சைனும் போட மாட்டேன், எதுவும் பாடியும் வாங்க மாட்டோம். என் குழந்தைக்கு எதனா ஒரு ஆமாம், எனக்கு ஒரு வேலை வாங்கி தரணும்.
இது வந்து முதலமைச்சர் பார்வைக்கு போய் எனக்கும் என் பேத்தி பொண்ணுக்கும் பேத்திக்கும் ஒரு நல்லது நடக்கணும்.
அம்மா வீட்டில் தான் இருக்கேன். அவங்களும் எவ்வளோ நாளைக்கு என்ன பார்ப்பாங்க, அவங்களுக்கும் வயசாகுது.
எங்க 2 பேருக்கும் சுகரு.
நான் எவ்வளோ நாளைக்கு அம்மா வீட்டில் இருக்க முடியும்?
எங்களுக்கு பின்காலத்தில் அந்த குழந்தைய பார்க்குறவங்க யாரு?
யார் என்ன பார்ப்பா?
அங்கே அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஃபைட் வந்திருக்கு.
காமராஜர்.
அதாவது 2024ல் அரெஸ்ட் பண்ணி கூட்டுன்னு போயிருக்காங்க. அந்த 24லேருந்து அவர் மாதம் மாதம் சைன் பண்ண போகிறாரு. அந்த டைமில் வந்து அவங்க பாட்டி இறந்துட்டாங்க. வியாழக்கிழமை அவங்க பாட்டி இறந்துட்டாங்க. அன்றைக்கி அவரால் போக முடியல. அன்றைக்கி மறாவது நாள் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வந்து கூப்பிட்டுருக்காங்க. 3 போலீஸ் வந்து வீட்டாண்ட வந்து கூப்பிட்டுன்னு போயிருக்காங்க. அவன் அவங்க அம்மா கையில் சொல்லிட்டு தான் நல்லா தான் போயிருக்கான். நல்லா கூட்டுன்னு போனவங்க இப்போ இவனை இந்த மாதிரி நிலைமைக்கு ஆளாக்கணுங்க. அவங்க தான் பதில் சொல்லணும். இவனுக்கு பதில் தெரியறவன் நாங்கள் இந்த இடத்த விட்டு போகிற மாதிரி இல்லை. அந்த குழந்தைக்கு ஒரு பதில் வேணும். அது வந்து பொம்பளை குழந்தையா இருக்கு.
ஒரு போலீஸ்காரங்களாம் ஒரு எதுக்கு பல்லுலாம் இங்கேருந்து நல்லா இட்டுன்னு பண்ணாங்க சார். அவன் மேலே ஒரு இதுவும் எதுவுமே கிடையாது சார். எதுவும் உடம்பெல்லாம் அடிச்சு
முகம் ஃபுல்லாக அடிபட்டு இருந்ததா?
சார், நாங்கள் தான் உள்ளே இருந்தது.
வச்சுருந்தாங்க சார்.
என் தம்பியை வந்து சாவடிக்குதா கவர்மெண்ட்டு, போலீஸ்கார அச்சு அச்சு காலி பண்ணாரு. அதுக்காக விட முடியலாங்க.
நாளைக்கு இன்னொருத்தர் தானே பண்ணுவேன்.
நீங்கள் பார்க்கும்போது உடம்புல அடிபட்டு.
உடம்புல நான் தான் சார் ஐசியூவில் இருந்தேன்.
ஆ ஆ.
ஐசியூலேருந்து பார்த்தா ஃபுல்லாக தோல்லாம் கால்லேருந்து வழி நிற்குது. நீங்கள் அது சொல்லுங்கள். டயாலிசிஸ் பண்ணாங்க. டயாலிசிஸ் பண்ணோன்னே என் புள்ள என் தம்பி இறந்து போட்டான் சார். அதுக்கு யார் கொடுப்பா உயிர்? 47 இருந்தது.
ஆ,
57 ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா 30, அதுக்கப்புறம் 0. கீன்னு வந்து அந்த ஹார்ட் பீட் கம்மியாகுது. ஹார்ட் பீட் கம்மியாயிடுச்சு. என்னை தான் கூப்பிட்றாரு, சார் சார் அவங்க அம்மா போய் கூப்பிடுங்க அப்படின்ட்டு. அவங்க அம்மா கூப்பிட்டா அவங்க அம்மா வந்து பம்பிங் பண்ணுறாங்க.
அடிச்சு காலி பண்ணிட்டாங்க சார்.
எல்லாருமே தெரியுது இல்லை, பப்ளிக் ஓப்பனாக தெரியுது.
அடிச்சு காலி பண்ணிட்டு எடுத்தாந்து போட்டாங்க சார்.
அப்புறம் இது ஒரு ட்ரீட்மெண்ட்டு, இது பண்ணால் அவன் ரெடி ஆகிடுவான். எனக்கு தெரிஞ்சிச்சு சார், அவன் ரெடி ஆக மாட்டேன் தெரிஞ்சு போச்சு. அவங்க மனசு தேர்த்ததுக்கு நான் சொன்னேன், இந்த ட்ரீட்மெண்ட் வந்து இது வேஸ்ட், இது எனக்கு தெரிஞ்சு போச்சு. 57 இருந்தது 47. ஹார்ட் பீட் எப்படி வரும்?
பல்ஸ் கம்மியாயிட்டே இருக்கு.
பல்ஸ் எப்படி அதிகமாகவும் கம்மியாகணுமா? அவங்க ஆதார் கார்டு எல்லாமே முதல் கொண்டு எல்லாமே உள்ளே இருக்குது.
ம்.
உள்ளே இருந்து நீ வந்து நீ ஏதி கொடுத்துடலாப்பா, நீ தான் உங்கள் பேஷண்ட், உங்கள் சொந்தக்காரெலாம் வந்து நீ தான் கூட்டின்னு வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி சார் நான் கூட்டின்னு வரேன், நான் பார்த்துக்கிறேன். நான் பார்த்துன்னு இருக்கும்போது 57% இருந்தது, 47, 37, சடனாக வந்து கம்மியாயிடுச்சு சார். உடனே என்ன பண்ணார் அவர், பாப்பா என்னை தட்டாரு. சார் என்ன சார் தட்டுறீங்க அப்படின்னு சொன்னேன். சொன்னதுக்கு அந்த doctor வந்து உள்ள டியூட்டி doctor உள்ளே என்ன சொன்னார், அவங்க அம்மா யாருன்னா முக்கியமான சொந்தக்காரர் கூட்டணும்னு என்ன சொன்னார்.
ம். ம்.
எங்கள் அம்மா வந்து பார்த்தாங்க.
ம்.
பார்த்து அடுத்த செகண்ட் அவன் போயிட்டான் சார். வாய்ப்பே நான் தான் சொல்கிறேன் 100%.
ம்.
நான் கூட இருந்தேன், 3 மணி நேரம் கூட இருந்தேன். கூட இருந்து வாய்ப்பே கிடையாது.
இப்போ போலீஸ் என்ன சொல்றாங்க?
நான் பார்த்துட்டேன். நான் போலீஸே கிடையாது சார்.
போலீஸ் என்ன சொல்றாங்க?
உள்ள
புயல்ல இருந்து கூட்டிட்டு வந்து இங்க அட்மிட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
அட்மிட் பண்ணிட்டு அந்த புயல் போலீஸும் போலிட்டு எங்காலும் சொல்லிட்டு போயிட்டாங்க போல்.
ஆ.
சார் இதுக்கப்புறம் வந்து பெரிய லெவலில் வந்துட்டாங்க, அவங்க தான் பார்த்துப்பாங்க, நாங்கள் கிளம்புறோம் புழலுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
நீங்கள் நாளைக்கு வருவீங்களான்னு கேட்டேன். இல்லை சார், இதுக்கப்புறம் வந்து இந்த சிட்டியில் போலீஸ் தான் எல்லாமே பார்த்துப்பான் அப்படின்னு சொன்னாங்க. நான் பார்த்தது எங்கள் சித்தியை கூட்டின்னு போனோடனே போயிடுச்சு சார், 100% போயிடுச்சு. சும்மா எல்லாமே வச்சு சும்மா ஒரு நான் கதை கொடுக்குற மாதிரி என் தம்பி வந்து கதை கொடுத்து
சரி விடு விடு.
நல்லா இருந்த பையன் எப்படி அவன் செத்தான்? அதுக்கு என்ன ஏதுன்னு விளங்கு கொடுங்க.
அதுக்கு வந்து கவர்மெண்ட் காரணம் எடுக்குதோ எடுக்கலையோ
கவர்மெண்ட்லாம் இல்லை சார், நீங்கள் வந்து வீடியோ காலில் எடுக்கிறீங்களா? நல்லா இருந்தான், எப்படி செத்தான் அவன்?
முடிஞ்சு போச்சா போங்க, தூக்கி போட்டு அழுதுட்டே போகிறாங்க.
என்ன காரணம்?
அவ்வளோதான்.
அவன் அக்கிஸ்ட்லாம் இல்லை. என்ன அவன் அக்கிஸ்டா? பெரிய பெரிய ரவுடினா எல்லாமே செய்கிறாங்க.
நாம 10 ஏட்டு கட்டினாலும் பார்த்தா அவன் நாளைக்கு போய் ஜாலியாக வரான்.
வாழ்ந்து அனுபவிச்சு பணத்தை சேர்த்துட்டு போயிருப்பாங்க. பணமே சேர்க்கலையே, உழைக்கிற ஆச்சு.
சின்ன பையன் சார் அவன்.
சொல்லுங்க சார், உழைக்கிற ஆள் இவன். இவனுக்கு என்ன தெரியும் இவனுக்கு? சொல்லுங்க.
எல்லாத்தையும் போட்டு என்ன ஏதுன்னு பாருங்க நீங்கள்.
அவன் உண்டு, அவன் குடும்பம் ஒன்று இருந்தவன் அவன். ரொம்ப கஷ்டமா இருக்குது சார் அவன் நினச்சாலே எனக்கு.
இல்லடா என் புள்ள நல்லா இருக்கட்டும், நான் பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணடா. எப்பா உனக்கு தனியா நாங்கள் வீடு கட்டி நான் உனக்கு எல்லாம் பண்ணணும்டா. நீ ஜாலியா இருக்கணும், நீ அன்பா இருக்கணும், நீ குடும்பம் நடத்தணும், நான் உனக்கு எல்லாம் பண்ணேன். நீ ஒண்ணுமே பண்ணாத போயிட்டு அம்மா கூட வந்து 18 போயிட்டியப்பா. எப்பா டே பெரிய உனக்கு ஒரு கூட சொன்ன பேசாத, என்னை திட்டாத, என்னை திட்டாதம்மா. அதனால என்கிட்ட பேசாத. என் புள்ள என் கூட என்கிட்ட பேசல.
எங்கே தான் உனக்கு கூட போயிட்டியடா. அம்மா கிட்ட கூட ஒரு வார்த்தை பேசுறேடா. நான் உன்னை இவ்வளோ நாளா நான் கட்டி காப்பாத்தேன். அம்மா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாத போயிட்டேடா பேபி. பேபி, எனக்கு நீ வேணாடா. என் புள்ள எனக்கு வேணாம். என் புள்ள எனக்கு வேணாம். என் புள்ள எனக்கு வேணாம். என் பாசக்கார புள்ள எனக்கு வேணாம். என் பாசக்கார புள்ள எனக்கு வேணாம். என் புள்ள எத்தி அனுபவிக்குதே. என் புள்ள எத்தி அனுபவிக்குதே. என் புள்ள துக்கத்தை தானே தாங்குச்சு. என் புள்ள துக்கத்தை தானே தாங்குச்சு. என் புள்ள எத்தி அனுபவிக்காத போயிட்டானே. நீ ஜாலியா இருக்கணும், நீ அன்பா இருக்கணும், நீ குடும்பம் நடத்தினா தான் உனக்கு எல்லாம் பண்ண. நீ ஒண்ணுமே பண்ணாத போயிட்டு அம்மா கூட வந்து 18 போயிட்டியப்பா. எப்பா டே பெரிய, உனக்கு ஒரு புள்ள சொன்ன இல்லையாடா உனக்கு? உனக்கு பொண்டாட்டி பாசம் இல்லையாடா உனக்கு? உனக்கு பொண்டாட்டி பாசம் இல்லையா? என் புள்ள எனக்கு வேணாம். என் புள்ள எனக்கு வேணாம். நான் என் புள்ளைய நான் நல்லா தானே அமிச்சேன். என் புள்ளைய நான் நல்லா தானே அமிச்சேன். எனக்கு என் புள்ள வேணும். எனக்கு என் புள்ள வேணும். என் வயிற்றுக்கு போனா அவன் கஷ்டம். நேரா வரும். என் வயிற்றுக்கு போனா அவன் கஷ்டம்.